தெருவில் விட்டுறான் போல. அட ஏன்டா நோண்டிக்கிட்டு கிடக்குறா? ஏலே, கைய வச்சு திருவிணமணியமாவே இருக்க. ஏன்டா கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையாடா உனக்கு? ஆகாதனால தான்டா திருவுறேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எவனுக்கு திருவுற ஆசையா விட்டு போயிடும்.
விட்டு போயிரும். ஆமா.
ஆமா, தயவு செய்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சொல்றேன், எல்லாருமே தனிமையாவே இருந்து வாழுங்க. ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வச்சு அந்த பொம்பளையும் ஆம்பளையும் படுற வாட ஆடாட அந்த கல்யாணங்கிற கர்மாந்தரத்தை பண்ணி அதை செய்யாத இதை செய்யாத அதை பண்ணாத இதை பண்ணாத, டோட்டல் வேஸ்டா வாழ்க்கை.
ஆ, ஆ.
ஆத்தால. ஆமா, நான் எப்படி பாடணும் அதே மாதிரி சுள்ளங்குடி ஜெய ரமேஷ் அவர்கள் பாடி ஜெயிக்கணும்.
சரி, பாடுறேன்.
நீங்க பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த ஊர் இளைஞர் சார்பா சொல்றேன், என் தாய் குலத்தின் சார்பா சொல்றேன், கிராமத்து முன்னிலை தலைவர்கள் எல்லாரும் பேரும் சார்பா சொல்றேன், நீ எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட கொடுக்கணும்.
சரி. ஆ ஆ, சொல்லுங்க. எத்தனாவது புருஷனா?
45வது புருஷன் மூடிக்கிட்டு பெட்டியை வச்சு முண்டை நோட்டா எடுக்கிற.
இல்லைங்க, கேட்கறது தப்பு இல்லைல்ல.
நான் தோத்துட்டேனா உன் 4 பேத்துக்கு நான் வப்பாட்டி.
ஆ, ஏப்பா அந்த வண்டி எங்கனப்பா நிக்குது?
எங்கேயோ விடட்டு. முதல்ல எக்கோ ஏத்துப்பா தம்பி, கொஞ்சம் எக்கோ ஏத்துங்க.
புடிச்சு ஊருக்கு போகும் முத
சார் பாடிடுவோமா?
பாடிடுவோம்.
உன் வாய்ஸ் உண்மைக்குமே நல்லா இருக்கு, அழகான பாட்டு.
சரிங்க தா, சரிங்க.
ஆமா, காதலுக்கு மரியாதை, இளைய தளபதி விஜய் பாட்டு.
ஆ, உங்களுக்காகத்தான்.
என்னை தானாட்டம் வருவாள்.